ஜெயிப்போமா என்ற சில விஷயத்தை பற்றி யோசிப்பாய். ஆனால் இதெல்லாம் பற்றி யோசிக்கும் பொழுது சில விஷயங்கள் தோன்றும். நம் ஜெயித்தாலும் பேசத்தான் போகிறார்கள், ஜெயிக்காவிட்டாலும் பேசத்தான் போகிறார்கள் என்று தோன்றும். ஆம், நீ எது செய்தாலும் சுற்றி இருப்பவர்கள் பேசத்தான் போகிறார்கள். எவன் ஒருவன் சுற்றி இருப்பவர்களை கவனிக்காமல் தன்னுடைய வேலையில் மட்டும் அவன் குறிக்கோளாக இருக்கிறானோ அவன் நிச்சயமாக முன்னுக்கு வருவான். அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அவன் நிச்சயமாக அடைவான். அதுவே மற்றவர்கள் மற்றவர்கள் இவர்கள் ஏதாவது சொல்வார்களா, அவர்கள் ஏதாவது சொல்வார்களா என்று பார்த்து கொண்டே இருப்பவன் வாழ்க்கையில் எந்த ஒரு கட்டத்திலும் அடுத்து அடுத்து அவன் நகர முடியாமல் தவித்து கொண்டு தான் இருப்பான். தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். சுற்றி இருப்பவர்களை பற்றியெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? வாழ்ந்தாலும் பேசுவார்கள், கீழே போனாலும் பேசுவார்கள். ஆனால் நீ வாழத்தான் பிறந்தவன். நீ வாழ வாழ வேண்டிய பிள்ளை நீ. உன்னுடைய தொழிலும் முன்னுக்கு வரும், உன்னுடைய வாழ்க்கையும் முன்னுக்கு வரும். இதனால் உனக்கு செல்வ செழிப்புகளும் அதிகமாக இருக்கும். நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்புகிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும். நிறைய பிள்ளைகள் என்னிடம் தேடி வருகிறார்கள். ஆனால் நானோ உன்னை தேடிதான் வருகிறேன் ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் யாருமே இல்லாமல் தவிப்பது நீ. உறவுகள் இருந்தால் தெய்வங்கள் அவ்வளவு கிட்ட இருக்காது. அதுவே யாருமே இல்லாத பொழுது தெய்வங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கும். இப்பொழுது உன்னிடம் யாருமே இல்லை, ஆனால் தெய்வமோ உன் பக்கத்தில் இருக்கிறது. ஆறுதலான வார்த்தையும் சொல்கிறது. அதே நேரம் உனக்கு சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் தருகிறது. நீ இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை பார்த்திருப்பாய். ஆனால் பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது போல இருக்கும். அதனால் போராடி இருப்பாய். ஆனால் முடியும் பொழுது வெகு விரைவாகவே அது முடிந்துவிடும். எப்படி முடிந்தது, எப்படி ஏது என்று நீயே யோசிப்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாராகி இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக முடித்து வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷத்தை கொடுக்கிறேன் தங்கமே. நீ நினைப்பது போல் அல்ல வாழ்க்கை மிக மிக அழகானது. அதுவும் சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கை மிக மிக அழகான ஒன்று. நீதான் எதையாவது ஒன்றை நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க போகும் விஷயங்களை எல்லாம் கண்டாயானால் நீயே பிரமிப்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பிரம்மாண்டமான விஷயங்கள் இருக்க இருக்கிறது என்னுடைய அழகான தங்கமே. வாழ்வில் நீ பட்ட சோதனைகளை யாரும் பார்த்திருக்க முடியாது. அதே நேரம் யாரும் பட்டிருக்க முடியாது. அதே நேரம் நீ இப்பொழுது படப்போகும் சந்தோஷத்தை யாரும் அது போல பட முடியாது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான நிலைமையானது வரும் நேரம் வந்துவிட்டது. சிலரை பார்க்கும் பொழுது திடீரென்று ஒரு முன்னேற்றம் அவரவருக்கு வந்திருக்கும். அப்பொழுது நீ யோசிக்கிறாய், எப்படி இவர்கள் திடீரென்று இவ்வளவு முன்னேறுகிறார்கள், இவர்களுக்கு மட்டும் எப்படி அந்த தெய்வம் துணை வருகிறது என்று. தெய்வமானவர்கள் நாங்கள் எல்லோருக்கும் துணையாகத்தான் இருப்போம். யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்வது நாங்கள் கிடையவே கிடையாது. அவரவருக்கு நேரம் வரும் பொழுது எல்லாமே தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தான் உங்களுடைய மனதை போட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை தான் நான் சொல்வேன். இவர்களுக்கு இந்த நேரம் வந்துவிட்டதே, அவர்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதே என்பதை பற்றி யோசிக்காதே. உனக்கான நேரம் கூடிய விரைவில் நல்லதாக வரும் என்பதை மட்டும் நீ யோசித்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய். காலம் முழுவதும் உன்னை வாழ வைப்பதும் உன்னை நிச்சயமாக எல்லா இடத்திலும் இருந்து தூக்கி உன்னை பிடித்து சந்தோஷமாக கரை சேர்ப்பதும் என்னுடைய கையில் இருக்கிறது. கவலைகள் வேண்டாம், சிரித்த முகத்தோடு இரு, எல்லாமே சிறப்பாகத்தான் நடக்கும். அழுது கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எதையுமே உன்னால் ரசிக்க முடியாது. வாழ்க்கையில் எவன் ஒருவன் அதிகமாக போராடுகிறானோ அவன் நிச்சயமாகவே வாழ்க்கையில் ஜெயித்து முன்னுக்கு வருகிறான். அதுவே யார் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு நினைப்பும் இல்லாமல் தன்னுடைய சுற்றி இருப்பவர்கள் கையில் கொடுத்துவிட்டு இவன் சந்தோஷமாக சிறு வயதில் இருக்கிறானோ அவன் பிற்காலத்தில் மிகவும் கஷ்டப்படுகிறான். சிறு வயதிலிருந்து யார் ஒருவன் வாழ்க்கையை நினைத்து ஜெயிக்க வேண்டும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் நிச்சயமாகவே வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் செய்கிறான். உன்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்தேன் என்றால் சிறு வயதிலிருந்து போராட்டம்தான். ஆனால் ஒன்றே ஒன்று தங்கமே, நீ போராடியது எதுவும் வீண் போகவே போகாது. உன்னுடைய போராட்டத்திற்கு எல்லாம் ஒரு நல்லதொரு விடிவு காலம் வரும் நேரம் வந்துவிட்டது. பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கிறார், ஆனால் உள்ளுக்குள் அத்தனை வேதனைகளோடு இருக்கிறார். யாராக இருந்தாலும் உன்னிடம் கேட்பது ஒரே ஒரு விஷயம்தான், வெளியில் ஏன் எதையும் நீ காட்டிக்கொள்வதே கிடையாது என்று. அப்பொழுது நீ சொல்லும் ஒரே ஒரு விஷயம், வெளியில் நான் காட்டிக்கொண்டு என்ன செய்ய போகிறேன், என்னுடைய தலையெழுத்தே சரியில்லை, அதனால்தான் நான் எதையுமே வெளியில் காட்டிக்கொள்வது கிடையாது, எல்லா விஷயத்தையும் மறைத்து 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 வைத்து வைத்து செய்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் அத்தனை கஷ்டங்கள் இருக்கிறது, நடக்க வேண்டிய சில விஷயங்கள் இன்னும் நடக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு தெய்வத்தின் மீது இருக்கிறது என்று நீ சொல்வாய் பாத்தியா? அதில் நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும். நிச்சயமாக என்னுடைய பிள்ளையை கரை சேர்த்து நல்லபடியாக வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன் அம்மா.
யோசிக்காதே. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. காலம் முழுவதும் உன்னை தோற்று உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை கெடுத்து விடுவேன் என்று நினைக்காதே. சகல ஐஸ்வர்யங்களையும் தருவது மட்டும்தான் என்னுடைய வேலை. மற்றபடி என்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லா நேரத்திலும் உதவியாக இருப்பேன். நீங்கள்தான் என்னை தவறாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களை சரியாகத்தான் புரிந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் எப்பொழுது என்னை முழு மனதோடு நம்புகிறீர்களோ, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து எப்பொழுதும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் துவங்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் இன்பம் துவங்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. இந்த வாராகி மீது உனக்கு அதிகமான நம்பிக்கையும் பாசமும் இருக்கிறது தானே? அப்படி என்றால் நான் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் தானே? நம்புங்கள். ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து விட்டேன். இன்னும் பாதி விஷயங்கள் இருக்கிறது. சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையே செய்து உங்களை வாழ வைக்கிறேன். கண்ணும் கருத்துமாக இருங்கள். இனிமேல் எதையும் நீங்கள் தேடி ஓடாதீர்கள். நிச்சயமாக இனிமேல் எல்லாம் உங்களை தேடி ஓடி வரும். நம்பிக்கையோடு இருங்கள். சதா சர்வ காலமும் இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்கு துணையாகவும் கருணை பார்வையும் எப்பொழுது இந்த வாராகி உங்கள் மீது வைத்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் என்னாலும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த இந்த வாராகி இந்த வாராகிக்கு எல்லாமே தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று. அதனால் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இருங்கள். நானே இருக்கிறேன் உனக்கு எப்பொழுதும் துணையாக.